நரகம் பை டான் பிரவுன், அத்தியாயம் 43. அந்த தாறுமாறான அறையில் லெங்டனையும் அவருடைய மூர்க்கமான சகோதரியையும் துப்பாக்கி முனையில் காவலாளியிடம் விட்டுவிட்டு வெளியே வருகையில் மார்த்தா ஆல்வெரஸ் வெந்து புழுங்கிக் கொண்டிருந்தாள். ஜன்னலை நோக்கிச் சென்ற அவள் பியாசா டெல்லா சிக்னோரியாவிற்கு வெளியே முன்பக்கத்தில் போலீஸ் கார் நின்றதை பார்த்ததும் தான் அமைதியானாள். நேரம் வந்துவிட்டது. தன்னுடைய தொழிலில் மிகவும் மதிக்கப்படுகின்ற ராபர்ட் லெங்டனை போன்ற ஒருவர் தன்னை இந்த அளவுக்கு ஏமாற்றி தான் கொடுத்த தொழில் சார்ந்த அனுகூலத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு விலை மதிக்க முடியாத கலைப்பொருளை ஏன் திருட வேண்டும் என்பதை மார்த்தாவால் கொஞ்சம் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. இக்னேஷியோ புசோனியும் கூட அவருக்கு உதவி செய்திருக்கிறார். நினைத்து பார்க்கவே முடியவில்லையே. தன்னுடைய மனதில் உள்ளதை சொல்லிவிடும் நோக்கத்துடன் தன் செல்போனை எடுத்த மார்த்தா இல் டுவோமினோவின் அலுவலகத்திற்கு டயல் செய்தாள். அது மியூசியோ டெல் ஒபாரா டெல் டுவோமாவில் இருந்து சில கட்டிடங்கள் மட்டுமே தள்ளியிருந்தது. தொலைபேசி இணைப்பு ஒரே ஒரு முறைதான் ஒலித்தது. இக்னேஷியோ புசோனி அலுவலகம். மிகவும் நன்றாக தெரிந்த பெண்ணின் குரல் பதில் கூறியது. இக்னேஷியோவின் செயலாளர் மார்த்தாவிற்கு தோழி. ஆனால் சும்மா பேசிக்கொள்ள இது நேரமல்ல. யூஜீனியா, நான் தான் மார்த்தா. இக்னேஷியோவுடன் கொஞ்சம் பேச வேண்டும். அடுத்த முனையில் ஒரு வினோதமான அமைதி நிலவியது. பின்னர் சட்டென்று அந்த செயலாளர் வலிப்பு வந்தது போல் தேம்பினாள். என்ன ஆயிற்று என்றாள் மார்த்தா. தான் அப்பொழுதுதான் அலுவலகம் வந்ததாகவும் நேற்றிரவு டுவோமாவின் சந்திற்கு அருகாமையில் மாரடைப்பால் பாதிக்கப்பட்ட இக்னேஷியோ விழுந்து கிடந்ததை தெரிந்து கொண்டதாகவும் யூஜீனியா கண்ணீருடன் மார்த்தாவிடம் கூறினாள். அவர் உதவி கேட்டு ஆம்புலன்ஸை அழைத்த போது ஏறத்தாழ நள்ளிரவை தாண்டிவிட்டதாகவும் மருத்துவ உதவி சரியான நேரத்தில் வந்து சேரவில்லை என்றும் கூறினாள். புசோனி இறந்துவிட்டார். மார்த்தாவின் கால்கள் தரையோடு தரையாக ஒட்டிக்கொண்டன. நேற்று இரவுதான் பெயர் தெரியாத நகர அதிகாரி ஒருவர் இறந்துவிட்டதை காலையில் செய்தியில் கேட்டிருந்தாள். ஆனால் அது இக்னேஷியோவாக இருக்கும் என்பதை கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. யூஜீனியா, நான் சொல்வதை கேள் என்ற மார்த்தா பாலசோவில் இருக்கும் வீடியோ கேமராக்களில் தான் பார்த்ததை விரைவாக விளக்கிவிடுவதற்காக அமைதியாக இருந்தாள். தாந்தேயின் மரண முகமுடியை திருடியது இக்னேஷியோவும் ராபர்ட் லெங்டனும் தான். அவர் இப்பொழுது துப்பாக்கி முனையில் இருக்கிறார். யூஜீனியாவிடம் இருந்து என்ன பதிலை எதிர்பார்ப்பது என்று மார்த்தாவுக்கு எதுவும் தெரியாது. தான் காதில் கேட்டதை நிச்சயம் அவள் எதிர்பார்க்கவில்லை. ராபர்ட் லெங்டனா என்றாள் யூஜீனியா. லெங்டன் இப்பொழுது உன்னுடன் தான் இருக்கிறாரா? யூஜீனியா விஷயத்தை தவறவிட்டதை போல் தோன்றியது. ஆனால் அந்த முகமூடி?
நான் அவருடன் பேசியாக வேண்டும் என்று கத்தினாள் யூஜீனியா. பாதுகாவல் அறைக்கு உள்ளே இருந்த காவலாளிகள் துப்பாக்கிகளால் தன்னை நேரடியாக குறிவைத்திருந்த நிலையில் லெங்டனின் தலைவலி தொடர்ந்து அதிகரித்தது. சட்டென்று கதவை திறந்த மார்த்தா ஹால்வெரஸ் உள்ளே நுழைந்தாள். திறந்திருந்த கதவின் வழியாக கண்காணிப்பு ட்ரோனின் விற்றென்ற ஒலி தொலைவில் கேட்டதை வைத்து அது வெளியே எங்கோ ஓர் இடத்தில்தான் இருக்கிறது என்பதை லெங்டனால் உணர முடிந்தது. அதன் அச்சுறுத்தும் ஒலி நெருங்கி வரும் சைரன்களின் ஒலியுடன் சேர்ந்தே கேட்டது. நாம் இருக்கும் இடத்தை அவர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள். வெளியே போலீஸ் வந்துவிட்டது என்று காவலாளிகளிடம் கூறிய மார்த்தா அவர்களில் ஒருவனை அழைத்து காவலர்களை அருங்காட்சியகத்திற்குள் அழைத்து வர அனுப்பினாள். அங்கேயே நின்றிருந்த மற்றொருவனின் துப்பாக்கி குழல் இன்னமும் லெங்டனை குறிவைத்தபடியே இருந்தது. லெங்டனை ஆச்சரியப்படுத்தும் வகையில் மார்த்தா அவரிடம் ஒரு செல்போனை கொடுத்தாள். உங்களிடம் ஒருவர் பேச விரும்புகிறார் என்ற அவளுடைய குரல் குழப்பத்துடன் காணப்பட்டது. தொடர்பு கொள்ள வேண்டுமெனில் இதை நீங்கள் வெளியேதான் எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த நெருக்கடியான அறையில் இருந்து சற்று வெளியே இருந்த கண்காட்சி நடக்கும் இடத்திற்கு அந்த குழுவினர் இடம்பெயர்ந்தனர். அங்கே பெரிய ஜன்னல்களின் வழியாக உள்ளே நுழைந்த சூரிய ஒளி கீழே இருந்த பியாசா டெல்லா சிக்னோரியாவின் காட்சியை வண்ணமயமாக மாற்றியிருந்தது. இன்னமும் துப்பாக்கி முனையில் இருந்தாலும் அந்த மூடப்பட்ட இடத்தில் இருந்து வெளியே வந்ததே லெங்டனுக்கு ஆசுவாசமாக இருந்தது. ஜன்னலுக்கு அருகாமையில் இருந்த பகுதியை சுட்டிக்காட்டிய மார்த்தா அவரிடம் போனை கொடுத்தாள். அவநம்பிக்கையுடன் அதை வாங்கிய லெங்டன் அதை தன்னுடைய காதிற்கு உயர்த்தினார். சொல்லுங்கள், ராபர்ட் பேசுகிறேன். சின்யோ, அந்த பெண் தயக்கமான ஆங்கிலத்தில் பேசினாள். நான் இக்னேஷியோ புசோனியின் செயலாளர் புஜினியா அன்டோனர்சி பேசுகிறேன். நேற்றிரவு நீங்கள் அவருடைய அலுவலகத்திற்கு வந்திருந்த போது நாம் இருவரும் சந்தித்திருக்கிறோம். லெங்டனுக்கு எதுவும் நினைவிலில்லை. சரி, இதை சொல்ல எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இக்னேஷியோ நேற்றிரவு மாரடைப்பால் இறந்துவிட்டார். இக்னேஷியோ புசோனி செத்துவிட்டாரா? அந்த போனில் லெங்டனின் பிடி இறுகியது. அந்த பெண் இப்பொழுது தேம்பிக் கொண்டிருந்தாள். அவளுடைய குரல் முழுவதும் வருத்தம் தொனித்தது. இறந்து போகும் முன்னர் இக்னேஷியோ என்னை அழைத்தார். எனக்கு ஒரு செய்தியை விட்டு சென்றிருந்தார். அவர் அதை நீங்கள் தான் கேட்க வேண்டும் என்று உறுதிப்படுத்துமாறு கேட்டிருந்தார். உங்களுக்காக அதை ஒலிக்க விடுகிறேன். லெங்டனுக்கு சிறிது சலசலப்பு ஒலி கேட்டது. சில கணங்களுக்கு பின்னர் ஒரு வெளிரிய பதிவில் இருந்து இக்னேஷியோ புசோனியின் மூச்சு திணறும் குரல் அவர் காதுகளில் கேட்டது.
யுஜீனியா, அவர் வலியில் முணங்குவது தெளிவாக கேட்டது. ராபர்ட் லெங்டன் இந்த செய்தியை கேட்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்திக்கொள். நான் பிரச்சனையில் இருக்கிறேன். என்னால் அலுவலகத்திற்கு திரும்பி வர முடியும் என்று தோன்றவில்லை. இக்னேஷியோ முணங்கினார். போனில் நீண்ட அமைதி நிலவியது. அவர் மீண்டும் பேசத் தொடங்குகையில் குரல் பலவீனம் அடைந்திருந்தது. ராபர்ட், நீங்கள் தப்பித்துச் சென்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அவர்கள் இன்னமும் என்னை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு உடல்நிலை சரியில்லை. நான் மருத்துவரை அடைய முயற்சிக்கிறேன். ஆனால். பின்னர் மீண்டும் ஒரு கனத்த அமைதி. இது இல் டுவோமினோ தன்னுடைய கடைசி துளி ஆற்றலையும் மீட்டுக்கொண்டு வருவதைப் போல் இருந்தது. பின்னர், ராபர்ட், கவனமாக கேளுங்கள். நீங்கள் தேடுவது பாதுகாப்பாக மறைந்திருக்கிறது. அதன் கதவுகள் உங்களுக்காக திறந்திருக்கின்றன. ஆனால் நீங்கள் விரைந்து செயல்பட வேண்டும். பாரடைஸ் 25. அவர் நீண்ட நேர அமைதிக்கு பின்னர் முணுமுணுத்தார். நல்வாழ்த்துக்கள். பின்னர் அந்த செய்தி முடிந்து போனது. லெங்டனின் இதய துடிப்பு அதிகரித்தது. இறந்து கொண்டிருந்த ஒருவரின் கடைசி வார்த்தைகளை தான் தான் கேட்டிருக்கிறோம் என்று அவருக்கு தெரிந்தது. அவரை நோக்கி வீசப்பட்ட அந்த வார்த்தைகள் இன்னும் தன்னுடைய கவலையிலிருந்து அவரை மீட்கவில்லை. பாரடைஸ் 25. கதவுகள் எனக்காக திறந்திருக்கின்றனவா? லெங்டன் அதை குறித்துக் கொண்டார். அவர் எந்த கதவுகளை சொல்கிறார்? அவருக்கு புரிந்த ஒரே விஷயம் அந்த முகமூடி பாதுகாப்பாக மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக இக்னேஷியோ சொன்னதுதான். யூஜினியா மீண்டும் தொடர்பில் வந்தாள். புரொஃபசர், உங்களுக்கு இது புரிகிறதா? சில விஷயங்கள் புரிந்தன. நான் செய்ய வேண்டியது ஏதேனும் இருக்கிறதா? இந்த கேள்வி குறித்து லெங்டன் நீண்ட நேரம் யோசித்தார். இந்த செய்தியை வேறு யாரும் கேட்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். போலீசிடம் இருந்துமா? ஒரு உளவாளி வந்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை வாங்கிச் செல்ல இருக்கிறார். லெங்டன் இறுகி போனார். தன்னை நோக்கி துப்பாக்கியை நீட்டி பிடித்திருந்த காவலாளியை லெங்டன் பார்த்தார். சட்டென்று ஜன்னலை நோக்கி திரும்பிய லெங்டன் தன்னுடைய குரலை தாழ்த்தி விரைவாக முணுமுணுத்தார். யூஜினியா, இது விசித்திரமாக இருக்கிறது. ஆனால் இக்னேஷியோ, சத்தியமாக சொல்கிறேன், நீ அந்த செய்தியை அழித்துவிடு. என்னிடம் பேசியது குறித்து போலீசிடம் எதுவும் சொல்லாதே. புரிந்ததா? இங்கே நிலைமை மோசமாகிவிட்டது. நான்.
துப்பாக்கி முனை தன்னை அழுத்துவதை உணர்ந்த லெங்டன் ஆயுதம் தரித்த காவலாளியை நோக்கி திரும்பினார். சில அங்குலங்கள் தள்ளி தன்னுடைய கையை நீட்டி மார்த்தாவின் போனை கேட்டான் அவன். அந்த தொடர்பில் நீண்ட அமைதிக்கு பின்னர் யூஜீனியா இறுதியாக கூறினாள், மிஸ்டர் லெங்டன், என்னுடைய தலைவர் உங்களை நம்பினார். அதனால் நானும் உங்களை நம்புகிறேன். பின்னர் அந்த தொடர்பு முடிவுற்றது. லெங்டன் போனை மீண்டும் அந்த காவலாளியிடம் கொடுத்தார். இக்னேஷியோ புசோனி இறந்துவிட்டார் என்று அவர் சியானாவிடம் கூறினார். இந்த அருங்காட்சியகத்தில் இருந்து சென்ற பின்னர் நேற்றிரவு அவர் மாரடைப்பால் இறந்துவிட்டார். லெங்டன் சற்று இடைவேளி விட்டார். அந்த முகமூடி பத்திரமாக இருக்கிறது. தான் இறக்கும் முன்னர் இக்னேஷியா அதை மறைத்து வைத்து விட்டார். அதை எங்கே கண்டுபிடிப்பது என்ற தடயத்தையும் அவர் எனக்கு விட்டு சென்றிருக்கிறார். பாரடைஸ் 25. சியானாவின் கண்களில் நம்பிக்கை ஒளிவிட்டது. ஆனால் லெங்டன் மார்த்தாவை நோக்கி திரும்பிய போது அவள் இன்னும் சந்தேகத்துடனே காணப்பட்டாள். மார்த்தா என்றார் லெங்டன், நான் உங்களுக்காக தாந்தேயின் முகமுடியை மீட்டு வருகிறேன். ஆனால் நீங்கள் இப்பொழுது என்னை விடுவிக்க வேண்டும், உடனடியாக. மார்த்தா சத்தமாக சிரித்தாள். அப்படி ஒரு விஷயத்தை நான் செய்ய போவதில்லை. அந்த முகமுடியை திருடியதே நீங்கள்தான். போலீஸ் வந்து கொண்டிருக்கிறது. திருமதி ஆல்வரஸ், சியானா சத்தமாக குறுக்கிட்டாள், என்னை மன்னிக்க வேண்டும். நாங்கள் உங்களிடம் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை. லெங்டனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. சியானா என்ன செய்கிறாள்? அவள் சொன்ன வார்த்தைகள் அவருக்கு நன்றாகவே புரிந்தன. சியானாவின் வார்த்தைகளால் மார்த்தாவும் திடுக்கிட்டாள். அவளுக்கு ஏற்பட்ட பெரும்பாலான அதிர்ச்சி சியானா சட்டென்று சரளமான இத்தாலியில் பேசியதால் ஏற்பட்டது போல் தோன்றியது. முதலில் நான் ராபர்ட் லெங்டனின் சகோதரியே அல்ல என்று மன்னிப்பு கோரும் தொனியில் சியானா அறிவித்தாள். நரகம் பை.